ராதே கிருஷ்ணா. அழகான துங்கநாத் ரிஷிகேஷ்லேருந்து ஒரு அஞ்சாறு மணி நேரம் ட்ராவல் பண்ணால் சோப்டா வேலின்னு ஒன்று வரும். அதாவது சுவிட்சர்லாண்ட் ஆஃப் இந்தியா. அங்கேருந்து மூணு கிலோமீட்டர் ட்ரெக்கு இப்படி தான் ஏறணும். ஸோ அங்கே தான் கோவில் இருக்குது மேலே. ஸோ இங்கேருந்து அப்படியே போனால் வந்துடும். அதுதான் மேலே சந்திரஷிலா. ஸோ டூ தேர்டு வந்தாச்சு. ஸோ ஒரு ஒன்றே கால் மணி நேரம் ஆயிருக்கு எனக்கு. அழகாக இன்னும் கொஞ்சம் முக்கால் மணி நேரம் ஏறினா இந்த இடத்துக்கு அழகாக வந்துடலாம். மேலே சந்திரஷிலா, அங்கே தான் சந்திரன் தபஸ் பண்ண இடம். ஸோ நீங்களும் வரணும் இல்லை. ராதே கிருஷ்ணா.